நம்முடைய நடக்கைகள் ஆண்டவருக்கு எதிரானதாக என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. அப்போ மனுஷருக்கு பயப்படக்கூடிய பயம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. பாருங்கள், இந்த ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோன்னா நமக்கு தெரியும். பாருங்கள், இந்த ஆபிரகாம் தன்னுடைய இனஜனத்தை விட்டு என்ன செய்கிறார், வேறு இடத்துக்கு தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு என்ன செய்கிறாரு, போகிறார். போகிற இடத்துல அந்த கேராகின்ற ராஜா அபிமெலேக்குன்றவரை பார்க்குறான். பார்க்கும்போது அவர் கேட்க, யார் என்ன இப்போ மாதிரி இல்லை, முந்தியெல்லாம் ஒரு கிராமத்தில் புதுசாக ஒரு ஆள் வந்தால் உடனே என்ன செய்வாங்க, கேட்டுருவாங்க, எந்த ஊர், எதுக்கு இங்கே வந்தீங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, ஏகவசனமாக போட்டு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாங்கிற அளவில் தான் நம்ம ஊர்லலாம் அப்படி தானே. முந்தியெல்லாம் அப்படி வர முடியாது. புதுசாக இப்போ எங்கள் மாமியாரெல்லாம் முந்தைய இருக்கிறதுல சொல்லிட்டு இப்படி இப்படி உட்காந்துட்டு பார்க்காந்து, ஏன் நீ யாருல புதுசாக தெரிய, எங்கே இருந்து வந்தான்னு எல்லாம் அக்குவர அணிவர கேட்டுருவாங்க. புது ஆளாக இருந்தால் கூட ரெண்டு நாள் இருந்தால் உடனே என்ன செய்வாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல் இந்த அபிமெலேக்கு என்ன செஞ்சிருக்கான், கேட்டிருக்கான், இந்த ஆபிரகாம் புதுசாக இருக்காங்களே, எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆபிரகாம் மனைவி யார்? ஆபிரகாம் மனைவி யார்? சாராள். தூங்கிறவள் அதுக்கு தான் சாராள். சாராளை பார்த்து யாருன்னு கேட்டோடனே இப்போ என்ன சொல்கிறான், என்னுடைய சகோதரின்னு சொல்கிறான். பாருங்கள், சகோதரின்னு சொல்கிறான். சகோதரிக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்குதானே. அப்போ அப்படி இருக்கும்பொழுது மனுஷருக்கு பயப்படுகிற பயத்தை அவன் என்ன செய்தான், இவன் வந்து ஆண்டவர் சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தான், வாக்குத்தத்தத்தை கைப்பிடித்து தான் அங்கே வாரான். அப்படி இருக்கும் பொழுது இவன் வந்து இந்த மனுஷருக்கு பயப்பட்டு என்ன செய்கிறான், பொய்யை என்ன செய்கிறான் சொல்கிறான். ஆனால் அந்த பொய் ஒரு நாள் என்ன செய்தது, வெளியே என்ன செய்தது, வந்தது. பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன்னு சொன்னவனை நம்ம இப்படி பிடிச்சி போட்டு என்ன செய்கிறோம், கேவலப்படுத்திக்கிட்டு என்ன செய்கிறோம், கிடக்கும். பொண்டாட்டியே என்ன செய்கிறான், சகோதரின்னு சொல்ல வேண்டானேன்னு சொல்லி. அப்படி தானே உடனே அவன் சொல்லலாம், அப்படி தானே, நீ வந்து என்னது இப்படி பொய் சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி. ஆகையினால அவனுடைய மதிப்பு என்ன செய்து குறைஞ்சி எழுதிட்டு போயிட்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது எந்த காலத்துலையும் இந்த மனுஷருக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதே இல்லை. ஆண்டவரே சொல்லியிருக்கார், உள்ளது உள்ளதுன்றோ இல்லதை இல்லதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படிதானே? அவருக்கு மிஞ்சினது என்ன இருக்குது? அப்படிதான் நியாயமான காரியங்கள் செய்யணும். இதே தப்பாக யாரும் செய்கிறாரு, ஈசாக்கும் என்ன செய்கிறான், செய்கிறான். தகப்பன் போன வழியிலே தான் அவனும் என்ன செய்கிறான், போகிறான். பாருங்க, அவனும் என்ன செய்கிறான், என்னுடைய சகோதரின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததை பார்த்துட்டு ராஜா கூப்பிட்டு அதே அபிமெலேக்குன்னு சொல்கிறான், நீ பாரு, நீ யார், இந்த நீ அதே மாதிரி பாருங்க, அவன் சொன்ன உடனே இவனுக்கு என்ன செய்யுது, இவனும் சொல்லலாம், அவன் எனக்கு சகோதரி முறை தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், சொல்லலாம். பழைய காலங்களில் அப்படி தானே இருந்திருக்காங்க. பாருங்க, அன்னைக்கு இப்பவும் சில மதத்தில் உள்ள ஆட்கள் வந்து சித்தி பிள்ளைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணுற குரூப்ஸ்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்ம என்ன சொல்லி மனுஷருக்கு என்ன செய்யக்கூடாது? எக்காலத்துலேயும் பயப்படவே கூடாது. அப்படி பயப்படுதல் நமக்கு என்னது வரவழைக்கும்? கண்ணியை வரவழைக்கும். வெளியே தெரியாது, வெளியே யாருக்குமே தெரியுமா? இவன் எப்படி பொய் சொன்னது யாருக்குமே தெரியுமா? தெரியவே தெரியாது. ஆண்டவருக்கு என்ன செய்யும்? கட்டாயமாக தெரியும். ஆகையினால என்ன செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம அவனை என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லி போட்டு வறுத்துக்கிட்டே என்ன செய்கிறோம் இருக்கிறோம். அருமையான அதுபோல் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனாக்கள், இஸ்ரவேல் ராஜாக்களும் கூட அவருடைய அநேக நேரங்களில் என்ன செய்கிறாங்க, ஆண்டவரை வழி நடத்தி வந்து அந்த அதிசயங்களை அற்புதங்களை பார்த்தவங்களும் கூட மற்ற ராஜாக்கள், எதிரி ராஜாக்கள் வந்தாங்கன்னா உடனே பொய்யை என்ன செய்து விடுறது, சொல்லி விடுறது. பொய்யை என்ன செய்கிறது, சொல்கிறது. நம்முடைய ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார், ரட்சிக்க நமக்கு வல்லவராக இருக்கிறாருங்கிற நினைப்பே கிடையாது. மனுஷருக்கு பயந்து ஏதாவது செய்கிறது. பாருங்க, ஆலயத்தில் நல்ல சட்டு முட்டு ஜமானங்கள்லாம் தங்கத்தில் செய்து வச்சுருந்தார் சாலமோன் ராஜா. பின்னால் வந்த ராஜாக்கள் மிரட்டுறாங்கன்னு சொல்லி அதே மாடலில் இதில் வெங்கலத்தில் செய்து வச்சுட்டு தங்கத்தெல்லாம் தூக்கி என்ன செஞ்சாங்க, கொடுத்துட்டாங்க. பாருங்கள், அப்போ மனுஷருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு என்ன வரும்? கண்ணியை தான் வரவழைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலையும் காரணமில்லாத காரணத்துக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, மனுஷருக்கு பயப்படவே கூடாது. சில நியாயங்களை சில நீதிகளை நம்ம பேச வேண்டியிருக்கும். சில நேரங்களில் அது நமக்கு பாதகமாக கூட இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம்தான் என்ன செய்யணும், முக்கியமான காரியமாக இருக்க வேண்டும். அதில் நம்ம மனசில் வைக்கணும். சரிதா? சரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு தைரியம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். எலெக்ஷன் வந்த மாதிரி வந்துட்டு என்ன செய்யுது, போயிட்டா இருக்கா எலெக்ஷன் போயிட்டா வரும் வரும்னு வந்துட்டுருக்கு, எப்போ வர தெரில. சரி, ஆனாலும் கொஞ்சம் பொருளாதார நிலைமையில் சிலர் கொஞ்சம் உயர்ந்திருக்காங்க போலுக்கு, அப்படி தானே எங்கெல்லாமோ துட்டு கொடுத்தாங்கன்னு பேசுகிறாங்க. சரி, நல்லதா நல்லா வாங்கினவங்கெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். சரியா? சரி, ஆகையினால எவ்வளோ சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோங்க. ஓட்டுகளெல்லாம் விற்றுடுறோம். விற்றுட்டு பிறகு என்ன செய்யுறது, அப்படி இப்படின்னு குறை சொல்ல போகிறோம். அப்படி தானே கேட்கணும். சில நேரம் எனக்கெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன ஒரு நமக்கு ஜீவியத்தில் ஒரு 10% ஒரு 2% கூட நம்ம ஆட்கிட்ட ஒரு நல்ல புத்தி வர மாட்டேங்குதே, நல்ல செயல்கள் வர மாட்டேங்குதுன்னு மனசு கஷ்டமாக தான் என்ன செய்யுது இருக்குது. இந்த வசனங்களெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது சில நேரம் வசனங்கள் உடனே கிடச்சிரும். எதை நம்ம இது பண்ணணும், செய்தி கொடுக்கணும் போது நேற்று வரைக்கும் கிடைக்கவே செய்யலை. நான் நினச்சேன், இப்போ ஆண்டவருக்கு நம்ம ஊழியம் செய்ய பிடிக்கல போல், இஷ்டம் இல்லை போலுக்கு, இப்படி தான் நினச்சேன். உண்மையிலே அப்படி தான் நினச்சேன். என்ன இது ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நேற்று நைட்டு 8 மணி பிறகு தான் வசனம் கிடச்சிது பாருங்கள். அப்போ அப்படி இருக்கும் பொழுது நேற்று அதுக்கு பிறகு தான் உட்காந்து 11 மணிக்கு வரைக்கும் உட்காந்து எனக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். அப்போது நமக்கு வந்து இப்போ ஒரு மரத்தை வைக்கிறோம். அந்த மரத்துக்கு நல்லா கொத்தி எரு போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கும். அது நல்ல கனி கொடாட்டா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அப்படிதானே? இதுக்கு போய் இப்படி பண்ணிட்டு கிடக்கமே அப்படின்னு சொல்லி. அதே போல் நம்ம ஆண்டவர் நம்மளை பற்றி அப்படி தான் நினைப்பார். எவ்வளோ உபதேசங்கள், எவ்வளவு செய்திகள், நம்ம பிள்ளைகள் மாறவே மாட்டேங்க, புத்தி மாறவே மாட்டேங்கன்னு சொல்லும்போது அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக என்ன செய்யும் இருக்கும். ஜீவியத்தில் மாற்றம் வேணும், ஜீவியத்தில் மாற்றம் என்ன செய்யணும் வேணும். அதுதான் முக்கியம். கிறிஸ்து அவன், உங்கள் கிறிஸ்து அவள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக நம்முடைய ஜீவியத்தில் ஒரு மாற்றம் என்ன செய்யணும் இருக்கணும்.